எல்லாருக்கும் எங்களுடைய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். பாருங்க,
பொங்கலுக்கு பாருங்க ஒரு பொம்மை ஒன்று வச்சிருக்கோம் நாங்கள். எங்களோட பொம்மையை தூக்கி வைங்க பார்ப்போம்.
ஹாப்பி பொங்கல்.
பாலை விடுவோம்.
நம்ம ரெண்டு ஒரே கலரில் எடுத்தோம் உடுப்பு.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கல்.
ரைட், வெற்றி. தம்பிமாரெல்லாம் நிற்கிறாங்க வந்து.
ஹாப்பி பொங்கல்.
ஆஷாட கைவரிசையில் வந்த கோலம் தானா. அனைவருக்கும் வணக்கம், நான் உங்கள் அரவிந்த்.
நான் உங்கள் ஆஷா.
ஸோ எல்லாருக்கும் எங்களுடைய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொங்கி இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஏன் சொல்ல வந்த மாதிரி இருந்தது.
அதான்.
Happy Pongal.
Right, okay. ஒரு ஆள் தான் நிற்கிறா. மற்ற ஆள் எங்கள் தம்பி எங்க?
நம்ம இதுதான் கொண்டது.
தம்பி நித்தா கொண்டுட்டு அதோட நாங்கள் மூணு பேரும் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறோம். வீடியோ முடிகிறதுக்குள்ளே அவர் கட்டாயம் வந்துடுவார், விளக்கிட்டு கொண்டிருக்கார், வந்துடுவார் இப்போ.
இப்போ வந்து வழிகிட்டு கொண்டிருக்கார் வேற.
ஸோ எல்லாரும் வந்து இந்த நேரத்தில் நிறைய பேர் பொங்கியிருப்பீங்க காலம் நேரத்துக்கு.
அதான்.
அதே மாதிரி சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல நேரம் வந்து இந்த 7:30லேருந்து 8:30 சார், அடுத்த நல்ல நேரம் வந்து அப்படி தான் இருந்தது.
8:30 வரைக்கும்.
ஸோ அந்த நேரத்தில் நாங்களும் சொல்லியிருந்தாங்க.
அதனால் அந்த டைமுக்கு தான் பொங்கல் சொல்லி பெரியாக்கள் சொல்லியிருந்தாங்க.
அதனால தான் நாங்கள் அந்த டைமில் பொங்கல் வேலை நிறைய ஆயத்தங்கள்லாம் ஃபினிஷ் செஞ்சிருக்கோம். எல்லாத்தையும் கொண்டே காட்டுறோம் உங்களுக்கு.
அதான் உண்மைதான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்கே பொங்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களோட ஸ்டோர், எங்களோட கடையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பொங்குறோம்.
அதான்
ஸோ பின்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், வாழை மரங்கள், கரும்பு, தோரணங்கள்னு சொல்லி பல ஏற்பாடுகள் வந்து செஞ்சிருக்கிறோம்.
செஞ்சிருக்கிறோம்.
ஏன்னா ஆஷா, இதில் முக்கியமான ஏற்பாடுகள், இதுக்குரிய திட்டங்கள் எல்லாமே செஞ்சது யார் ஆஷா?
அதான். யாரு?
நீங்கள் தான். சரி, ஓகே தியா, பொங்குவோமா? இப்போ பொங்கல் செய்வோம். ரைட், ஓகே. நாங்கள் ஸ்டோரில் இப்போ நாங்கள் வந்து பொங்கல் செய்ய போகிறோம்.
அதான்.
அதுதான் இந்த வீட்டில் உங்களுக்கு காட்ட போகிறோம்.
அதான்.
ஸோ வாங்க போயிட்டு எங்களோட பொங்கல் எப்படி இருக்குன்ற நாள் எங்களுக்கு எப்படி போகுது அப்படின்ற எல்லாத்தையும் வீடியோவில் என்ன செய்வோம்.
பாப்பா
பார்த்துட்டு வந்துடலாம்.
ஸோ இப்போ தான் ஃபஸ்ட் எங்கள் சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால்
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க,
வாங்க வீடியோ லைக் பண்ண சொல்லுங்கள்.
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ரைட், ஓகே. வாங்க வீடியோக்குள்ள போய் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துடலாம். சரி, நாங்கள் பொங்கல் எங்கே செய்ய போகிறோம் ஆஷா?
நான் இங்கே தான் செய்ய போகிறேன் இன்றைக்கு.
இங்கே தான் செய்ய போகிறோம். ஸோ இதுதான் வந்து எங்களோட ஸ்டோர். ஆல்ரெடி எங்களோட வீடியோஸ் பார்த்த எல்லாருக்குமே ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதான்.
இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள் ரெண்டு வாகனமும் நிற்கிதுன்னா ஆஷா, இங்கே நிற்கிறாங்க, ரெண்டு பேரும் நிற்கிறாங்க.
அதான்.
ஸோ இவங்களையும் வடிவாக கழுவி கழுவி கொண்டு வந்து இங்கே இங்கேயால விட்டுட்டோம்.
அதான்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் சூரிய பகவானும் என்ன செய்கிறார், வந்து கொண்டே இருக்கிறார் மேலே.
இப்போதான் வந்து கொண்டிருக்கிறார். அதான்.
அப்படியே ஸ்டோரை பாருங்கள். ஸ்டோர் வந்து இது எங்களுக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவம். என்ன சார், போன முறை வீட்டை மலைக்குள்ளே செஞ்சாங்க, இந்த முறை ஒரு வித்தியாசம் இதாக இருக்குது பாருங்கள்.
உண்மைதான். அதான். இந்த முறை வந்து நல்ல வெயில் வந்து நல்ல வடிவா செய்யறதுக்கு விட்டு கொடுத்து.
சரியாக நாங்களும் பொங்குற டைமுக்கு சூரிய பகவான் எழுப்பி வந்துக்கிட்டு இருக்கிறார்.
அதான்.
இப்போ இதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தான் நாங்கள் ஒரு கோலம் ஒன்று போட்டு அடுப்பையும் பாருங்கள் இதெல்லாம் வச்சுருக்கேனே. இந்த அடுப்பு நாங்கள் நேற்று வீடியோவில் காட்டியிருந்து நாங்கள் வாங்கினது போய் விறகெல்லாம் போட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு.
வாங்கினது. அதான்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறை ஸ்பெஷலாக செஞ்ச விஷயம் என்னென்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 20 ரூபா நாங்கள் செஞ்ச விஷயங்கள்னு சொல்கிறோம்.
இரவிரவா இரவிரவா கண் முழிச்சு செஞ்ச விஷயங்கள்லாம் இதான்.
3 மணிக்கு வந்து ஆஷா இங்கே வந்து தோரணம் வந்து ஆஷா தான் கட்டினேன்.
அதான்.
தோரணம் எல்லாம்
தோரணம் இரவு ஒரு 10-11 மணிக்கெல்லாம் வெட்டி எல்லாம் கட்டி எல்லாம் வச்சிருந்தேன், ரெடி பண்ணி வச்சிருந்தேன்.
ஓகே ரெடி பண்ணி வச்சுருந்தது.
விடிய தான் ஏண்டா இரவு கட்டிட்டு போயிடாதே.
ஏ அது சரி.
வாழை கரும்பு.
கரும்பெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, தோட்டத்துலேருந்து அப்படியே வெட்டி இங்கே கொண்டு வந்தாங்க.
அதான்
பக்கத்தில் எங்கள் டீச்சர் ஒருத்தங்க வீட்டிலேருந்து கொண்டு வந்தாங்க. என்ன ரைட், அடுத்த ஸ்பெஷல் இதை சொல்ல, இதை நான் சொல்கிறேன் சார், நீங்கள் சொல்லக்கூடாது.
கொண்டாந்தாங்க. மற்ற வந்து ஸ்பெஷல் வந்து
இந்த கோலத்தை பாருங்கள், இதில் வெயில் விழுறதால உங்களுக்கு கலர்ஸ் தெரியுதோ தெரியல. இதில் ஃபோட்டோவை நான் ஆட் பண்ணி விட்றேன். இந்த கோலம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆஷாவோட கை வரிசையில் வந்த கோலம் தானா. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி லெட்டர்ஸில் கலர் போட்டு பழகி இருக்கிறா ஸ்கூலில்.
ஹாப்பி பொங்கல் அப்படின்னு சொல்லி போட்டு வடிவான ஒரு கோலம் போட்டிருக்கிறா. ஸோ இது எங்களோட பிஸ்கெட் ஸ்டோர், அங்கே தண்ணி ஸ்டோர், அதே மாதிரி இங்கே எங்களோட ஷாம்பு ஐட்டம்ஸ் அதெல்லாம் இருக்குது.
எனக்கு
ஸோ ஆஷாவுக்கு வாழ்த்துக்கள். ஆஷா, உங்களோட கோலத்தை இது ஒரு நல்ல மெமரியாக இருக்குமே உங்களுக்கு.
கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதான் இது வந்து என்னடா போட்டுட்டு அழிஞ்சு போனாலும் நம்ம வீடியோல வந்து எப்பயும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
என்ன? அது சரி, அது சரி, ரைட்.
அதான் சரி. எனக்கு மற்ற வந்து என்னென்ன சாமான் எடுத்து வச்சிருக்கோன்னு வாங்க பார்ப்போம்.
அதிலையும் காட்டத்தானே வேணும். என்ன முதல் முக்கியமான விஷயம் பொங்கல் என்னென்ன வாங்கி வச்சிருக்கோம்ன்றது.
அதான். பொங்கலுக்கு வந்து இந்த பொங்கலுக்கு ஒரு இது வச்சிருக்கோம் பாருங்க.
பொங்கலுக்கு பாருங்க ஒரு பொம்மை ஒன்று வச்சிருக்கோம் நாங்கள். எங்களோட பொம்மையை, இதான் எங்களோட பொம்மை. என்ன என்ன ரைட்,
இதுல வந்து அரிசி எடுத்து வச்சிருக்கு எல்லாம்.
ஓகே
மற்ற இதில் வந்து எல்லா சாமானும் ரெடி பண்ணி வச்சிருக்கு.
ஓகே. சர்க்கரை, பேரிச்சம்பழம், கடலை, பயறு எல்லாமே ரெடியாக இருக்குது.
அதான். எல்லாம் ரெடி. பாலெல்லாம் ஓ எல்லா பால்லேருந்து எல்லாம் ரெடியாக இருக்குது.
நெய் எல்லாமே ரெடியாக இருக்குது.
நான் கண்டிப்பாக நம்ம வந்து பொங்கலை செய்வோம்.
ஓகே, பொங்கலை செய்வோம்.
ஓ
அதே மாதிரி இங்கே இன்னொரு ரெண்டு விஷயம் வச்சுருக்கீங்க, அதையும் காட்டிடுங்க.
ஆ
திறந்து காட்டுங்க. ரைட், இதில் வந்து இப்போ தேங்காய் பால் வந்து எல்லாம் புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம்.
அதான் எல்லாம் ரெடியாக. என்ன கடலையும் இருக்குது.
அதே மாதிரி பொங்கலுக்குரிய கடலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பொங்கல் பானை இங்கே இருக்குன்னு ஆஷா.
அதான் பொங்கல் பானை இருக்கு.
பொங்கல் பானைக்கு தான் முதல்ல டிமாண்ட். கொஞ்சம் காட்டுங்க ஆஷா பொங்கல் பானை. பொங்கல் பானை பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குன்னு சொல்லி. ரைட்,
பொங்கல் பானையை இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்? அரவிந்த் வாங்கலாம், இது செய்யணும்.
என்ன செய்ய போறீங்க பொங்கல் பானைக்கு?
பொங்கல் பானை இதை கட்டணும். இஞ்சி மஞ்சளும் சேர்த்து.
ரைட், ஓகே
சில பேர் வந்து மாவில கட்டுவாங்க, நம்ம வந்து இதை கட்டுவோம்.
ஓகே.
இதுவும் ஒரு முறை
நமக்கு இது புதிய அனுபவங்கள் தான். இல்லை எல்லாமே நம்ம பார்த்து பார்த்து கற்றுக்கொள்ளும்.
புதிய அனுபவம். சில வேளைகளில் வந்து ஏதாவது நாங்கள் ஏதாவது விட்டுருக்கலாம்.
எல்லாம் விட்டுருக்கலாம்.
ஆ
அதெல்லாம் எங்களுக்கு கமெண்ட்டில் சொன்னீங்கன்னு சொன்னால் நாங்கள் அதில் அடுத்த முறை பழகிக்கொள்வோம்.
ம் அதான் ரைட்.
ரைட், ஓகே. என்னென்ன கட்டியிருக்கோம்? இஞ்சியும் மஞ்சளும் வச்சு நம்ம கட்டிட்டோம்.
மஞ்சளும்.
என்ன?
ம்
ரைட், ஓகே. வடிவாக இருக்குது பாருங்க இப்போ. ரைட், ஓகே. நம்மளோட வேலை யாரும் இப்போ சமைச்சது
ஓகே
அப்படி ஏன் அப்படி தூக்கி வைங்க பார்ப்போம்.
சரி வா தூக்கி வைப்போம்.
Right, okay.
Aravind பாலை விடுவோம்.
ம்
பால் பொங்கட்டேன.
ம் ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
Happy Pongal.
சொல்லுங்க
Happy Pongal.
Aryan பாருங்க, என் செல்லத்தை பாருங்க.
இங்க பாருங்க, எங்க செல்லத்தை பாருங்க.
என் செல்லம் வந்துட்டாங்க. வரங்க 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 வரங்க.
அடே ரெண்டு பேரும் ஒரே சேம் கலர்ப்பா.
நம்ம ரெண்டு ஒரே கலர் எடுத்தோம் உடுப்பு. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் போட்டிருக்கோம். அவர் கொஞ்சம் டார்க், நான் கொஞ்சம் லைட்.
அதான் அவரு ஸ்பெஷல் சால்வை எல்லாம் போட்டு விட்டுருக்கு.
அவருக்கு ஸ்பெஷலாக சால்வே எல்லாம் போட்டுரு. வடிவா இருக்குன்னா ஆரியன், ஒரு வடிவா இருக்கா உங்களுக்கு? ரைட், ஓகே. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் சொல்லுங்க.
Happy Pongal.
எல்லாம் பொங்கல் செஞ்சீங்களான்னு கேளுங்க.
எல்லா பொங்கல் தந்தீங்களா?
நாங்கள் பொங்கல் செய்கிறோம், இப்போ
நாங்கள் இப்போ பொங்கல் செய்கிறோம்.
நாங்கள் சாப்பிட போகிறோம்.
நாங்கள் இப்போ சாப்பிடுவோம்.
நீங்களும் எல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லுங்க.
நீங்களும் எல்லாம் சாப்பிடுங்க.
ரைட், எல்லாம் உங்களை அங்கே பாருங்க, கேமரா பாருங்க, உங்களை தான் பார்க்குறாங்க எல்லாரும்.
இங்க பாத்துக்காதீங்க, கேமரா பார்த்தா கதைக்கணும்.
போன முறை நம்ம என்ன கலர் போட்டோம்னு சொல்லுங்க. அப்போ ரெட் கலர் போட்டோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஓ
அப்பா விட்ட பொங்கலும் பொங்கல் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதே மாதிரி இந்த முறை என்ன செஞ்சுருக்கோம்?
பொங்கல் பொங்கல் போகிறோம்.
பொங்கல் பொங்க போகிறோம். ஆனால் கலர் என்ன கலர் நம்ம ரெண்டு பேரும் போட்டிருக்கோம்? Blue colour. என்ன கலர்?
வட்டிவா இருக்குடாப்பா.
ரைட், ஓகே. எல்லாருக்கும் பாய் சொல்லுங்க. நாங்கள் பொங்கல் முடிய கதை பார்த்தோம். என்ன
நாங்கள் இப்போ பொங்கல் போற கடைக்கு போகணும்.
ஓகே பாய்.
செல்லக்குட்டி, அம்மா போட்ட கோலம் வடிவா இருக்கா?
பாய்.
இந்த குளம் வடிவா இருக்கா செல்லம்?
ஆ நீங்க
வடிவா இருக்கா அம்மா செஞ்சது?
இன்னொரு கோலம் போடுவோமா?
இன்னொரு குளம் போடுவோமா?
ஓ இப்ப
ஆ எப்போ போடுவோம்? இப்போ போடுவோம். சரி சரி, பொங்கல் முடிச்சிட்டு போடுவோமே நம்ம.
ஆ சரி.
சரி, பொங்கல் முடிச்சிட்டு போடுவோம். எல்லாம் பார்த்துக்கொண்டிக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ரைட் ஆசா, ரெடியே போல இருக்கு.
ஓம் அதான்.
பால் பொங்க போது போலாம் இருக்கு, அப்படிதான் விளங்குது.
ம்
ரைட் ஓகே, என்ன இதேக்கா சொல்லணும் ஜேக்கா?
பொங்கலோ பொங்கல்.
அப்படி சொல்லணுமா? ஆ
நாங்க எல்லாத்துக்கும் சொல்லித்தானே வந்தோம் பொங்கல் எல்லாத்துக்கும்.
பாருங்க. சரி, எங்கட ஆக்களும் வந்து நிற்கிறாங்க, தம்பிமாரெல்லாம் நிற்கிறாங்க வந்து. இங்க பாருங்க, இவருக்காக தான் இவனே வெயிட் பண்ணணும். தம்பிமாரை காட்டாமல் இருந்த காரணம் இவர் மெயின் ஆள் வரலன்னு சொல்லி இந்த ஒரு 5 பேர் நிற்கிறாங்க. இவர் லீவ் இன்றைக்கு. சரி, அவ எல்லாம் வடியா வேட்டியில் வந்து வடியா வலிக்கிட்டு வந்திருக்காங்க. பாருங்க, இங்கே பாருங்க, இந்த குட்டி பஸ் நிற்கிறார்.
ம்
ரைட்,
இந்த ரெடி ஆகுது அரவிந்த். பொங்க போகுது.
பட்டாசை பாருங்க. நானே சின்ன பட்டாசு வாங்குவாங்கண்டு பெட்டி ஒரு பட்டாசு வச்சிருக்காங்க. பொங்க போகுது, பொங்க போகுது. ஆரியன் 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 பொங்க
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்.
போகுது. ரைட், வெற்றி. ஃபைனலி பொங்கிட்டீங்களா?
அரிசியும் பயரும் அந்த மேல போட்டு
அரிசியும் பயரும் போட்டிருக்கு. சர்க்கரை போடுவோமா?
ஓகே
இன்னைக்கு ஃபுல்லாக சர்க்கரையில தான் பொங்கல் செய்யறதா.
ரைட், சக்கரை பொங்கல். அப்போ
ஆ
ஆனால் போன வருஷத்தை விட இந்த வருஷம் எங்களுக்கு பொங்குறதுக்கு ஒரு கொஞ்சம் டைம் கூட பிடிச்சி என்ன ஆஷா?
எல்லாம் அதான் அதான். ம் இன்றைக்கு இந்த முறை பெரிய பொங்கல் தானே.
பானை பெருசாக போயிட்டு போல இருக்குண்ணே. அது சரி. போன முறை நம்ம வீட்டில் 5-6 பேர் தானே.
அதான் அது குட்டி பானை. இது இன்னும் சர்க்கரை இதுக்கு எடுத்து போடுவோம். நல்லா சர்க்கரையெல்லாம் போட்டாச்சுனே நல்லா பால் விடுவோம்.
ம் ரைட், சக்கரை பொங்கல்.
பேரிச்சம்பழம் எல்லாம் போடுவோம்.
ஓகே, போடுங்க போடுங்க, பேரிச்சம்பழத்தை போடுங்க.
நல்லா ஃபுல்லாக பானை ஃபுல்லாக அண்டை பொங்கல்.
அது சரி,
ஆ கை கொதிக்குது.
சரியாப்பா?
இது எல்லாரும் கொடுக்குறதா பொங்கல்?
அது சரி. பக்கத்தில் இருக்க வீட்டுக்காரங்கள்லேருந்து கடைக்காரங்கலேருந்து எல்லாரும் கேட்டாங்க போன முறையோ.
எல்லா இதால் வார போகிற எல்லாரும்
ரைட் ஓகே, பேரிச்சம்பழம் டன்.
அதான்.
முடிஞ்சு போட்டு இப்போ கிண்டினா சரியா
ம் இது ப்ளம்ஸும் கஜுவும் எல்லாம் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன்.
போட்டா சரி. ஓகே,
அதையும் போடுவோம். எல்லாத்தையும் போட்டால் ஓகே.
பானை பாருங்க, நம்ம ஸ்டார்ட்டில் எவ்வளோ டிசைனாக வாங்கினோம். இப்போ பானை எப்படி இருக்குன்னு பாருங்க, கரு கருன்னு இருக்கு. இது என்ன ஆஷா?
இது கஜுவும்
கஜுவும் ப்ளம்ஸும்.
ஃபுல்லாக போட்டு
ம் பாருங்க, கஜுவும் ப்ளம்ஸும் ஃபுல்லாக போட்டாங்க.
அது இங்க பாருங்க.
ஆ கடலை. நல்ல ஐட்டமாக இன்க்ரீடியன்ஸ் கூட இருக்கு.
ம் பாருங்க.
இது மிக்ஸ் பண்ணால் சரியா? சரியா?
பானை நிறைஞ்சு வந்துட்டு.
ம் ஓகே,
அரவிந்த் இங்க பாருங்க.
நல்ல பதமாக வந்துட்டேனே.
ம் அதான் எல்லாருக்கும் இன்றைக்கு மன்னார் ஃபுல்லாக இன்றைக்கு கொடுப்போம் பொங்கல்.
உங்களை சாப்பிட ரெடியாக எல்லாரும் இப்போ கன நேரமாக வெயிட் பண்ணி கொண்டு அஜீமெல்லாம் இங்கே உங்களுக்கு இறக்குவோமா அப்போ?
சரி. ஓ இதில் கொஞ்சம் வந்து எடுத்து அடுப்புக்கு வைக்கணுமா அப்படின்னு ஒரு தம்பி சொல்லுது.
இதுக்கு ம்
ஓகே ரைட். இறக்குமா?
ஓகே, தனி இறக்கிறீங்களா? சரி, கவனம்டா. ஓகே ஓகேடா, நீ போ.
சாக்கில் வைங்கண்ணா. நன்றி அண்ணா.
சொன்னா இது இறக்கிடுங்க.
அதான் கொஞ்சம் பானையும் பெருசாக போயிட்டுது, பாரமாக இருந்தது.
ஆ ரைட். அப்போ ஜேகா உங்களுக்கு கல்யாணம் முடிக்கக்கூடிய முழு தகுதியும் வந்துட்டு பானை தூக்கம் வலிக்கிட்டீங்க.
அதோட
கல்யாணம் முடிக்க இந்த வருஷம் கல்யாணம் முடிச்சு. அப்போ சரி, கட்டாயம் முடிக்கும். சரியா? சரி, ஓகே.
ம் சரி, சாப்பிடுவோம் பொங்கல்.
சரியப்பா, எல்லாம் பொங்கலில் போட்டு கொடுங்க எல்லாம் சாப்பிட்றதுக்கு. என்னப்பா சத்தத்தை இல்லாமல் சாப்பாடு நடக்குது? அப்பாவுக்கு தரவும் இல்லை, ஒன்றும் இல்லையே. அப்பா கொண்டு இல்லையா? கடலை வடலை உண்டும் இல்லையா? உங்களுக்கு மட்டும் தானா? அப்பாவுக்கு எடுத்து வச்சிருக்கீங்களா? அங்கே இருக்கா அப்பாவுக்கு? ம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்னென்ன சாப்பிட்றீங்க? இது என்னது? வடை. இது கடலை. இது இது சீனியா? கற்கண்டது பெரிய சீனி என்ன? பெரிய சீனி தானே? ம் சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ரைட், ஒரு மாதிரி ஃபைனலாக சரியான வெயில், வெயிலுக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல்லாம் பொங்கி முடிச்சிட்டோம்.
ம் அதான்.
என்ன ஆரியன், நல்லா இருந்ததா பொங்கல்?
ம்
இதெல்லாம் கல்யாணம் சாப்பிட்டீங்களா?
ஆ
இது எப்படி இருந்தது?
அதான்.
நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. ரைட், ஓகே.
ம்
அப்போ நீங்களும் வந்து சந்தோஷமாக எங்களோட சேர்ந்து எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
அதான்.
ஸோ முதல் முறையாக எங்களோட தம்பிமார் எல்லாரோடையும் சேர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு பொங்கல் ஒன்று செஞ்சு ஆஃபீஸ் செஞ்சு முடிச்சிட்டோம்.
ம் அதான்.
ஆனால் சரியான என்ன சொல்கிறது, வெயில் வைக்க தான் கொஞ்சம் எங்களை கடுமையாக வாட்டிட்டேனே.
ம் ம் இன்றைக்கு நேரத்தோடி வெயில் வந்துட்டுனே.
அது சரி. இல்லை வாழைப்பழம் சாப்பிட்றீங்களா? ரைட், ஓகே. அப்போ இந்த வீடியோ கட்டாயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் அதான்
நீங்களும் உங்களோட குடும்பத்தோட செஞ்சிருப்பீங்க, என்ன செஞ்சிருப்பீங்க?
இன்றைக்கு பொங்கல் வந்து கொண்டாடி இருப்பீங்க.
ரைட், ஓகே. அப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என்ன செய்யணும்?
ம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க.
சேனலை
சொல்லுங்க.
இந்த பிளேட்டும் லைக்கும்.
சப்ஸ்கிரைப் லைக் பண்ணி விட்டுருங்க.
ஆ பாருங்க, அவர் இன்னும் பொங்கல் சாப்பிட்டு வாழைப்பழத்தோட இருக்கிறார்.
என்ன? சரி, ஓகே. அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். நாங்கள் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.
பாய் பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லுங்க எல்லாரும்.